தொழுகை வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும் அதனால் தான் அல்லாஹ் கூறுகிறான் ஈமா கொண்டவர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் அல்ல நோயில் அவதிப்படுகிறீர்களா எந்த மருத்துவர் உங்களை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லையா எல்லாரும் கைவிடுகிறார்களா இரண்டு ரக செய்து தொழுது நீ இல்லாமல் நோயை குணமாக்க முடியாது என்னை கைவிட்டாலும் நீ நாடினால் இந்த நோயை குணமாக்க முடியும் உன்னை தவிர யாரும் இல்லை இதை குணமாக்குவதற்கு என்று உங்களை ஒப்படையுங்கள் நீங்கள் சுஜூதில் இருந்து எழுவதற்கு முன்னால் உங்களுடைய நோய் குணமாகும் கடலில் பிரச்சனையா கோடி கோடி கடன் குவிந்து விட்டதா வெளியேறுவதற்கு வழி தெரியவில்லையா இன்பி சொலா குழந்தை இல்லையா இஸ் இன்பி வீட்டில் மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனையா இதை தீர்ப்பதற்கு வழி தெரியவில்லையா இஸ்த இன்பி வேலையை வேலையை விட்டு உங்களை தூக்குகிறார்கள் என்ன ஆக போகிறது என்று தெரியவில்லை தொழுது முடிப்பதற்குள் உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலையை விட சிறந்த வேலை உங்கள் வீட்டின் வாசலின் கதவை தட்டும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள்